கோவிந்தோ ஹரிகோவிந்தோ ஹரிகோவிந்தோ பக்தவத்சல கோவிந்தோ.
ஹரியோவிந்தா
கோவிந்தா இந்த ஊருக்கு வந்தடா கோவிந்தோ. கோவிந்தா இந்த ஊருக்கு வந்தடா கோவிந்தோ. கட்டா தேங்காய் கோவிந்தா மாமா ஓட்டுடா கோவிந்தோ. கோவிந்தா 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 கோவிந்தோ.
நாராயண கோவிந்தா கோவிந்தா
கிஸ்டால் குட்டியே கிஸ்டால் குட்டியே தோர் கோழிக்க வாடா தோர் கோழிக்க வாடா.
நாராயண கோவிந்தா கோவிந்தா.
டேய் டேய் டேய், துவாரகாபுரி வாசா துவாரகாபுரி வாசான்னு சொல்லு. தவறம் கொல்லிக்கா வேணாம்.
கேரி வரத்தா கேரி வரத்தா.
டேய் கறி வரலா.
எங்க வீட்டு எருமாடி எங்க வீட்டு எருமாடி.
ஏண்டா உங்க வீட்டுல எருமாடு தான் இருக்குது, பசு மாடு இல்லையா?
பகவான் பேர் ஐயோ.
ஏய் வெங்கடேச பெருமாளே வெங்கடேச பெருமாளே.
எங்க அம்மா பேர் பாதி வாடாயே.
மிச்சம் உன் பொண்ணு பேர் பாதி வாடியா?
பெருமாள் போன வாரம் வந்து
நம பார்வதி வதையே.
வேலு வீட்டுக்கா வாடா வேலு வீட்டுக்கா வாடா.
ஏய் அவன் வீட்டுக்கு ஏன் வர சொல்ற?
யோ பகவான் பேரியா.
ஏழு குண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா.
தோறு கோழிக்கா வாடா தோறு கோழி.
கலக்கா கொல்லிக்க வர சொல்றேன். ஏன்னா நெத்தில பார்த்தா நான் போட்டிருக்கிறேன், கையில ஒரு உண்டி வச்சிருக்கிறேன், பெரிய பை ஒண்ணு மாட்டிக்கிறேன்.
நாம உண்டி மயிறு பை.
டேய் சைலன்ஸ். உன்னை பார்த்தா பெருமாளை பாக்குற மாதிரியே இருக்குதுப்பா.
பா எங்க அண்ணன் போய் எவ்வளோ வரும்னு பார்க்குறேன் இப்போ. ஆனால் எல்லாரும் போடுவாங்க எல்லாரும் போடுவாங்க.
ஏப்பா சரி கோவிந்தா கோவிந்தா இப்ப எங்க போயிட்டு இருக்க?
நீடா திருத்தணி போகிறோமா?
ஆ ஆமா திருத்தணில.
திருத்தணி போய் பெருமாளை பார்க்கணும். ஆமாம், வரும்போது திருப்பதி வந்து முருகன் பார்க்கணும்.
ஆ டேய் டேய்
தலைக்கே திரும்புது வந்து,
ஓ
ஏண்டா திருப்பதிக்கு போய் பெருமாளை பார்த்துட்டு வரும்போது திருத்தணிக்கு வந்து முருகர் பார்த்துட்டு வாடாப்பா.
தலைக்கு திரும்புது வந்து, தலைக்கு திரும்புது வந்து.
ஏன்டா அவங்கள மாத்திட்ட?
இவங்க சயின்ஸ் ஏம்மா அமலையா சித்தப்பா அது ஓரம் கொஞ்சம் கேளுங்க. அப்போ நீங்கள் திருப்பதி போவீங்க. யோ
டேய் சாமியார் இடம் மாத்திட்டு என்ன?
இவங்க எப்போ என்ன மாறினாங்க?
அவங்க இடம் மாறல, அவங்க தான் ஒழுங்கா தான், நீ தான் மாத்திட்ட.
ஓ போய் போட்ட 4 வருஷத்துல.
டேய் டேய் சரி பெருமாளை பார்க்க போறேன்னா என்ன பிரார்த்தனைப்பா?
ஏம்பா ரொம்ப நாள் பெறாதுன 10 வருஷம் ஆச்சு.
ஆ
எனக்கு என் பொண்டாடி கல்யாணம் ஆகி.
ஐயோ டேய் என்னது
எனக்கு என் பொண்டாடி கல்யாணம் ஆகி.
அடா படுவாயிடே. கல்யாணம் ஆகி திருமணம் முடிந்து ஆகி ஆயா
இப்போ நான் சொன்ன தப்பு.
ஆயினா காலில் அந்த காலில் போகிறது வந்து
திருமணம் ஆகி ஒரே ஒரு எழுத்து தான்டா, பொருள் அர்த்தமே மாறிடும்.
நான் ஸ்கூல் போலப்பா.
ஏன் அண்ணா?
எனக்கு கல்யாணம் முடிஞ்சது பாரு, 10 வருஷமாகி போச்சு.
ஆ ஆமா ஆ ஆ
குழந்தை பிறக்கல. பகவானே எனக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டா உன் கோயிலுக்கு வரேன்,
ஆமா. ஓஹோ, உன்னுடைய சன்னதிக்கு வர்ற.
உன் உண்டியில கை போடுறேன்.
ஓஹோ, சாமியார் உண்டியில.
ஆமாம், ஒரு 10,000மோ 5,000மோ எடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
எங்கள் ஊர் ஆளுக்கு 2 பேரும் சாப்பாடு போடுறேன்.
எடுக்கிறது 10,000மோ 5,000மோ. சாப்பாடு எத்தனை பேருக்கு போடுற?
2 பேருக்கு போடுறேன்.
காசு பத்துமா?
அதுக்கே பத்தாது.
2 பேருக்கு 3 பேருக்கு போடுறதுக்கு.
இரு வருண் பார்க்குறேன், எல்லாரும் கம்மிக்கிறாங்களே.
சரி, எப்படியோ ஒன்று பெறாத்தன. ஆ ஆ
யோ இப்படி பகவான் ஏமா பாட்டியா பாட்டியா ஏன்னா சுரு வைக்குதா கவுத்து போட்டு போ.
என்ன போடுமா? இதை உண்டியில போடுமா?
ஒருத்தன் பாரு,
வா.
உண்டியா தேவார்,
ரைட்டாக போகிறான் அவனை கூப்பிட்டு வந்து
ஆ
நீ உண்டியில காசு போட்டு நீ பாசு ஃபைல் ரொம்பிச்சுன்னு பாருங்க நைஸ் வர ரொம்பிச்சான்னு.
போடலண்ணா. ஆ ஆ ஆமா
யோ பகவான பிரார்த்தனை பார்.
சண்முகா
சைலன்ஸ்.
கம்ப்ளீட்.
நான் பகவான் மேல பிரார்த்தனை பார்.
ஆமா.
இது பகவான் காதுக்கு வீந்து போய்க்குது.
ஆ ஆ
பகவான் நீல எங்க ஊருக்கு வந்துக்கிறார்.
ஆ ஆ ஆமா.
எங்க ஊர் திருப்பனங்காடு. எங்க ஊர்லயே
ஆ ஏன்டா கோயந்து மிரட்டுற?
இல்லை, நான் இப்படி திரும்ப அந்த அளவுக்கு எங்க ஊர்லயே எதுதான் கூரை வீடு.
ஆ ஆ ஆ எப்பா.
நோட்டா வரும்போது செல்ற செல்றே வருதப்பா.
ஆ ஆ கூரை வீடு.
யோ எங்க ஊர் தான் கூரை வீடு. அது நல்லா இல்லையா? ஆள் தெரிதா இல்லையா?
டோல மாட்டேங்கிறீ, அவனுக்கு தெரியாது இருக்குமா ஆளு?
இல்லை ஆள் தெரிதான்னு கேட்டம்மா.
ஆ ஆ ஆமா.
யோ பகவான் எங்க ஊருக்கு வந்துக்கிறார். எங்க ஊர்லயே எதுதான் கூரை வீடு.
ஆ ஆ ஆ ஆ
என் வீடு மேலே ஏறுகிறார். 10 ஓலை புடிங்கிறார், கீழே கடாசிக்கிறார்.
ஆ
பகவான் உள்ள இறங்கிறார். என் மொண்டாடி குழந்தை குத்துட்டு வந்துட்டுக்கிறார்.
டேய் எல்லாம் பெருமாள் மேல பிரார்த்தனை செய்ததுமே உன்னுடைய உண்மையான பக்திக்கு இறங்கி, ஏன்னா பகவான் பெருமாளின் அருளினால குழந்தை வந்து போச்சுன்னு சொல்லு.
ஓ ஆமா, சைலண்ட் நைனோ. உயிர் கொடுத்த கடவுளுக்கு என் மயிரையும் கொடுக்கணும்
ஆ முடிகாலிக்கு செலுத்தணும், மொட்டை அடிக்கணும் அப்படின்னு உன் பிரார்த்தனை.
அப்படின்னு ஒரு 4 வருஷம் தள்ளி போச்சுப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
2 பொட்டை பசங்க பிறந்து போச்சு. ஏம்பா எந்த சாமி வேணாலும் கடன் வைக்கலாம், பெருமாள் வைக்க முடியுமா?
ஏன் கடை வைக்கிற?
இல்லப்பா, கடன் சாமி கடன்.
ஓ
பணக்காரன் வந்து.
சைலண்ட். ஏம்பா ஆமா
சரி, ஓ கடை எல்லாம் பெருமாள் கடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஏமா மோ ஏமா ஐயோ என் கதை கேளுங்கம்மா, அப்புறம் பேசுவீங்க.
ஆ ஆ சைலண்ட். ஓ இருடா, நீ அப்படியே இடிச்சுக்க பழுகுத.
யோ எனக்கு கோவம் வந்துச்சியா, நான் மோசமான புறம்போக்கு பையன் தெரியுமா, இங்கே தூக்க மாட்டிப்பேன்.
ஆ ஆ உண்மையை சொல்லிட்டுப்பா, எப்படியோ ஒண்ணு இருக்கிறியா?
யோ நான் என் மொண்டாட்டி என் 2 பொட்டை பசங்க மொத்தம் காஞ்சிர பஸ் ஸ்டாண்டு போயிட்டோம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஏதாவது திருப்பதிக்கு போனோமே.
அவன் எங்கள் ஊருக்கு அப்படிதான் கிட்டோம்.
ஆ ஆ ஆ
என் பெரிய பொண்ணு இருக்குது பார். என் பெரிய பொண்ணு குழந்தை நாளைக்கு நாளைக்கு சம ஜார பார்வை. என் பெரிய பொண்ணு ஹோ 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 ஜார பார்வை.
ஜால பார்வை. ஏன்னா ஜால பார்வைன்னா தசைன்னு சொல்லுவாங்க, தசகார பொண்ணு.
எத்தனையோ குழந்தை பார்த்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
என் பொண்ணு பிறந்த ராசி நான் இப்போ எங்கிட்டு எங்கேயோ போட்டேன்.
எப்பா. ஆ
என் பொண்ணு பிறக்கும்போது 5 ஏக்கர் இருந்ததுயா, அது பிறந்தது பார்.
ஆ ஆ ஆ
கம்மியாட்டி பிறந்தது மொத்தம் வித்து போட்டேன் நான்.
என்னடா இப்பதான் தசகார பொண்ணுன்னு மறுபடியும்.